Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டீ கடை கஜரா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். இதை நீங்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்க ஸ்கூல் திறந்தோன்னு நீங்கள் ஸ்நாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கனாவே போதும். ஈஸியாக நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதோட வந்து 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு கப் அளவு வந்து மைதா ஃபுல்லாக அளந்துருக்கும். இதே மாதிரி இன்னொரு கப் மைதா வந்து அளந்துக்கலாம். மொத்தம் 2 கப் மைதா வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மைதா நம்ம அளந்துட்டோம். இதோட நம்ம வந்து ரவை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப்புக்கு 2 ஸ்பூன், அதே மாதிரி வந்து 2 கப்புக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு ரவையை வந்து போட்டுக்கிறேன். ரவையை போடும்போது ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ரவை ஆட் பண்ணுறோம். இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதோட தேவையான அளவு வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதோட வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த கப்பில் மைதா அளக்குறீங்களோ அதுக்கு அந்த கப்பை வச்சு தான் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க சுகரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகரும் முட்டையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு பால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து பால் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இது அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் வந்து லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும், முன்னாடி ஆட் பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது மாவு. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும் மாவோட கலர்.
இப்போ இதில் வந்து அப்படியே கையை வச்சிங்கன்னா கையில் வந்து மாவு ஒட்டும். கையில் வந்து இது மாதிரி எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து மாவை எடுத்து நம்ம வந்து போடலாம். இப்போ பாருங்கள், கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டேன். மாவு நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து மாவு வந்து நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் வந்து இதுதான் இதுக்கு கரெக்டான பதம். இப்படியே வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதில் நம்ம இது மாதிரி உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணி கீறி போடணும்லாம் அவசியம் கிடையாது. அது வேகிறதே வந்து அது மாதிரி வெடித்து வெடித்து தான் நம்மளுக்கு வேகும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட மாதிரி இல்லை பாருங்கள், அது நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். திருப்பி விட விட உள்ளே வேகும் போது நம்மளுக்கு வந்து மாவு கொஞ்சம் வெளியே வந்து வெளியே வந்து அது வந்து வெந்து கிடைக்கும் நம்மளுக்கு. லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு இதை வந்து நீங்கள் குக் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 2 போட்டிருக்கேன். நல்லா இதை திருப்பி விட்டாச்சு. இதோட இன்னொரு 4-5 போட்டுக்கலாம். நம்ம அப்படியே உருண்டையாக தான் நம்ம உருட்டி போட்டிருக்கோம். அது வெந்து வரும்போது நம்மளுக்கு வந்து வெடிக்கும் போது அதோட வந்து உள்ளே இருக்க பாகம்லாம் நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அதில் வந்து ஓட்டை போட்டு கீறி போடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அது வேகிறதுக்கான இதுதான் நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து வெடித்து வெடித்து கிடைக்கிறது. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இது மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டே இருங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நீங்கள் எடுத்துடக்கூடாது. அதை நல்லா வந்து திருப்பி விட்டு வேக விடணும். அப்படியே மேலே வந்து ஒரு அந்த ரவை போட்டிருக்கிறது வந்து ரவையெல்லாம் வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பினஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ பாருங்கள், அந்த சைடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வெடிச்சு வந்திருக்கு. அதை நம்ம அப்படியே திருப்பி போடணும். அப்போ உள்ளே வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நம்மளுக்கு இருக்கும். இதை நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் வந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு இது இருக்கவே இருக்காது. நம்ம உடனே செஞ்சு காலி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி பேட்ச் பேட்சாக ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இது மாதிரி வந்து பேப்பர் போட்டு அதில் வந்து இதை எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப ஆயில் வந்து இது குடிக்கல. நல்லா சூப்பராக வெந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பொருள்லாம் இதுக்கு நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்க மைதா, அதே மாதிரி ரவை தான். ரவை யூஸ் பண்ணி சட்டுன்னு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு. அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யலாம். கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா டீ கடை டேஸ்ட் வந்து கிடைக்காது, ஆனால் ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஆனால் மைதா மாவில் செஞ்சால் தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ போட்டிருக்கோம். முக்கியமாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ தான் நம்ம இப்போ போட்டுட்டு வர்றது.
குழந்தைங்க லீவில் இருக்கும்போது அவங்களுக்கு எதாவது செஞ்சு கொடுக்கணும், கடையில் வாங்கி கொடுக்குறதோட இது மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு இருக்குது. அப்படியே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து சாதத்தை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து கிறிஸ்பியான பக்கோடாலாம் ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க செக் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you for வாட்சிங்.